இப்போ
சாதாரண இடமா தான் மண்.
இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். இந்த அம்மா வந்து எப்படி உருவானாங்கன்றத இப்போ நம்ம தாத்தா சொல்ல போகிறாரு, நம்ம கேட்க போகிறோம். கேட்டுட்டு இந்த இந்த எந்த ஏரியாவில் இருக்குன்றதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன், வந்து பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா இவங்க. ஆ தாத்தா, இவங்க எப்படி இங்கே உருவாகி எப்படி வந்தாங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
சாதாரண மண் பூமியாக தான் இருந்த இடம் இருந்த இடம் அந்த புத்துமேடு மட்டும்தான், ஒரு புத்துமேடு மட்டும்தான் இருந்தது இந்த இடத்துலேயே.
ம். ஓகே. சரி. ம்.
அப்படி இருக்கிற காலத்தில் திருப்பூரில் ஒரு மனுஷனுக்கு ஒரு கையாள் வழங்காமல் வாய் இழுத்து அந்த மனுஷன் ரொம்ப அவதிப்பட்டு இருந்திருக்காரு.
ம். ஆ. சரி.
அவரு கனவுல போய் எனக்கு சிலையை அடித்து இன்ன இடத்துல போய் வச்சிரு, உன்னைய நல்லாக்கி விட்டுறேன்னு இந்த ஆத்தாவை சொல்லி சரின்னு சொல்ல விட்டு அந்த மனுஷன் போய் திருப்பூரில் போய் இந்த சிலையை அடிச்சு உங்கள் இடத்துல நான் வச்சு விட்டுறேன், இந்த மாதிரி நான் நேர்த்திக்கடை நேர்ந்தேன், எனக்கு கை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு, வாய் பேசாம வாய் பேசுகிறேன், நல்லா இருக்கேன் நான் அப்படின்னு அந்த மனுஷன் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவழிச்சு வந்து ஜேசிபியில் கொண்டு வந்து இறக்கி இந்த இடத்துல வச்சு நீங்கள் சாமியாக கும்பிட்டுக்கோங்க, எனக்கு கடமைக்கு நான் செஞ்சு கொடுத்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சு விட்டு போயிட்டாங்க.
ம். இவங்க சொல்லியிருக்காங்க. ஆ. ம். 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 ம்.
இப்போ வச்சு விட்டு போயிட்டாரு. அதை என்ன செய்யுதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ அதை தொண்டு செஞ்சு நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டோம்.
ம். இப்படி ஒரு சாமியை நாங்கள் பார்த்ததே இல்லை, உண்மைக்காகவே சொல்கிறேன்.
ஆமாம்.
நான் மெட்ராஸ் முழுக்கும் பார்த்துருக்கேன் கோயில்.
ஆ
இப்படி ஒரு கோயில் நானும் இப்போ வந்ததும் அசந்துட்டேன், அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ வந்து பார்க்க முடியாது யாரு.
ஆ. ஆனால் ஒரு ட்ரிப் எனக்கு கனவுல வந்துச்சு. ஆனால் நான் இங்கே தான் வருவேனான்றது எனக்கு தெரியலை.
ஆ
இப்போ நான் இந்த அம்மாவை இப்போ இந்த ஸ்க்ரீன் எடுத்த பிறதையும் பார்த்தேன், அதில் தான் இப்போ தெரியுறாங்க.
ஆ ஆ
என் பையனுக்கு இப்போ நல்லா தான் இருக்குது. அம்மா அன்னைக்கு வந்து சொன்னாங்க வரணும்னு.
ஆ
அதனால் ஆனால் நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் வருவோன்றதை எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள்.
ஆ சரி. ஆ என்ன தூக்கி வைடா, வேண்டாம் வைப்பாங்க ஆயிரக்கு நீ தூக்கி வைடா, ஒரே ஆள் தூக்கி கொல்லாள் கையாள் வளர்க்காதவங்க பூரா நல்லா போயிட்டாங்க.
ம்.
கண்ணே முழுசா கண்ணு தெரியாத கண்ணு தெரியும். ஒரு ஐம்பது அறுபது ஆளுகளுக்கு பூரா புள்ள வர கொடுத்து பூரா பிள்ளைய கொடுத்து பிள்ளை இல்லாத பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் பதினாறு வருஷம் பிள்ளை இல்லாதவங்க பூராத்துக்குமே பிள்ளை வரம் கொடுத்து
ம் இருக்குண்ணே. ஆமாம், அந்த அம்மா விபூதியத்தை அந்த கக்ஸில் ஒரு பிள்ளை இருக்குல்ல, சந்தைக்கு போகிறப்ப கொடுத்தேன். அதுக்கு பிள்ளை வந்துச்சு, அந்த பிள்ளை வரவே இல்லை.
பூராத்துக்கு பிள்ளை வரம் கொடுத்து பூராத்துக்குமே பிள்ளை வரம் கொடுத்து பூராமே பிள்ளை வந்துருக்கு.
ம்.
என்கிட்ட அந்த நேரத்துக்கு விபூதி கேட்டாங்க, அதை கொடுத்தேன்.
ஆ ஆ
அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை வந்துருக்கு, அது அது வரவே இல்லை.
ஆ ஆம்பளை பிள்ளை வேணுமா, ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை வேணுமா, பொம்பளை பிள்ளை கொடுத்தா தப்பாது.
ஏகப்பட்ட புள்ள ஊட்டியெல்லாம் கொடுத்துருக்கு. இந்த நொண்டி நொட இதுகள்லாம் வருதுகளா நல்லாக்கி விட்டுரு. அவளை நம்பி வரணும். ஆத்தாலே கதின்னு வந்தோம்டா ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரம் வந்தோம்டா நல்லாக்கி வச்சு விட்டுருவோம்.
ஏதாச்சும் டெய்லி வந்துடுவா.
பிள்ளையும் கொடுத்துரும்.
ஆ
சாமியை கும்பிட்டு ஆத்தால ஒழுக்கமா பிள்ளை குட்டிகளாக வீட்டுக்கு ஒரு நாள் கூப்பிட்டு தூரத்தை மட்டும் தான் பொறுத்துனா அத்தை புரிஞ்சு அங்கேருந்து கூட்டம் அப்படியே வெளியே வந்து நின்றுட்டாப்புல.
ஆ
கொஞ்சம் ஆளை விட்டு ஆட்டாப்புல ஆத்தவன்ட்டாப்புல.
அதே மொதல் ஒரு நாள் கேட்டேன்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆகுது.
அப்புறம் கொஞ்ச நாள் ஆகும்னு சொன்னாரு. அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு ஒடியாந்து வந்து கொடுத்தேன். இன்னைக்கு கேட்டேன், இன்னைக்கு கொஞ்ச நாள் ஆகும்ட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு.
முன்னாடி வந்து பின்பொசிஷனில் வந்து மூணு சுற்று சுற்றலாம். முன்னால் வந்து ஆத்தாவை தொட்டு கும்பிடல யாராக இருந்தாலும். முன்னால் வந்து தொட்டு கும்பிட்றதுக்கு சுகம் இல்லை. ஆமாம், யாராக இருந்தாலும் அது வந்து அதுக்கு அதுக்குன்ட்டு ஒரு பிள்ளை வரும்போது அதே சொல்லு, அவளை ஏற்றி விட்றா மேலன்ட்டு,
அன்னைக்கு அப்படியே ஏற்றி விட்டுருச்சு.
ஏற்றுறா அவளை மேலன்ட்டு, அப்போ ஏற்றி விட்டுருவேன் மேலே. அந்த உத்தரவு வந்தால் தான் ஏற்றி விட முடியும். அதுக்காண்டி ஏற்ற முடியாது.
கொஞ்ச நாள் கழிச்சு சிரிச்ச முகமே
அதே முதல்ல இப்போ
அதெல்லாம் நமக்கு பார்க்கவே கூடாது.
இல்லைக்கா, முதவே இப்போ உட்காந்துருந்துச்சு, மொதல் என்ன உட்காந்துருந்துச்சு.
அவ நம்ம மாதிரி, அவ இப்படி இருக்கா அப்படி இருக்கான்ட்டு நம்ம நினைக்கவே கூடாது,
அப்போ நான் வந்து என்ன கேட்டேன், நீ ஆத்தால சமைக்கிறியா, ஆத்தாள அவன் மேலே ஏற்றி விடவான்னு சொன்னேன்.
யோசிக்கவே கூடாது.
அது என்ன சொன்னேன், தப்பு இல்லை, சும்மா சாவலை சோழ சாமி கொண்டு வாழ போகிறேன், மேலே ஏற்றுற அளவுக்கு வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு தப்பு இல்லை, என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிச்சு.
கூடயே தானே அந்த இருக்கு பால் குடிக்கிறது எல்லாமே. ஆத்தால வந்து நான் ஏத்துக்கணும்னா இன்னும் எனக்கு ஒரு ஒரு மூணு மாசம் மூணு வருஷம் டைம் வேணும்.
அப்போ
பிள்ளைகளை கட்டி காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வர்றேன். ஆத்தா என்ன செஞ்சாலும் ஏத்துக்கிறேன்.
அப்படி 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 அந்த மனசு இருக்குல்ல தான்.
பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல.
ரெண்டாவது நம்ம போனால் வருமா? மொதல் அந்த எண்ணத்தோடு போனால் தானே வரும். ஒரே எண்ணமாக இருக்கணும். அப்போ ஆத்தா ஏட்ட வாட்டா வந்துடுவேன். நம்ம ஆத்தையை பொறுத்து நில்லு பார்ப்போம்னு சொன்னோம்னா அப்படின்னு படி
நான் இன்னைக்கு அவனை பார்க்கணுன்னா கண்டிப்பாக கனாவில் வருவாங்க. அந்த சின்ன பிள்ளை மாதிரி பெரிய ஆள் மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி வந்துடும்.
இல்லம்மா, நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுமா தாத்தா? ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த எல்லைக்குள்ள வந்து. நேத்து படுத்திருக்கேன், நல்லா நல்ல பாம்பு வந்து இடுப்புக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டுமா சுத்தி அப்படி மூஞ்சி கிட்ட அப்படி வந்து நிக்குது. அப்புறம் நான் முத்தம் கொடுக்குற மாதிரியும் தெரியுது.
போமா அங்கே என்ன பார்த்துட்டு போமா, அப்படியே கீழே கால்
என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு
அந்த பாலை கழுவி
கழுவிட்டு
கொள்ள நாள் கழிச்சு பார்த்துருக்கேன்.
கழுவி
ஆனா இன்னைக்கு வந்திருக்கேன். இப்ப அது கனவு கண்டேன்,
கால் கழுவிட்டு அப்படியே.
ம் நீ வாத்தா வா,
இன்னைக்கு உள்ள வந்திருக்கேன். அப்ப அதெல்லாம் உண்மை தானே?
ம் எந்திரிப்பா வாப்பா.
நீ எழுந்திரிச்சாங்க.